எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay?
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அவர் வந்து இப்படி ஒரு படம் என்பது எனக்கோ ஜனநாதனுக்கோ உவப்பானதாக இல்லை. எது உயிர் தமிழுங்கிற படம். இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா, நான் வந்து எதையோட யோசிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னா, rajinikanth வந்து ஒரு நட்சத்திரமாக இருந்து, அதாவது நடிகராக பெயர் பெற்று நட்சத்திரமாக மாறி சூப்பர் ஸ்டாரை தொட்ட இடம் தொட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பஞ்சர்நாசலம் அவர்கள் வந்து ஒரு கதை சொல்கிறார். பஞ்சர்நாத் கதை சொன்னப்போ அப்போல்லாம் என்னென்னா ரெகுலராக ரைட்டு, நம்ம மேலே நம்பிக்கை உள்ள ஒருத்தர் கதை சொல்கிறாரு, அந்த கம்பெனி படம் பண்ணுற முடிவு பண்ணியாச்சு, ஒரு வரி கதை கேட்டுக்க போகிற போய் பாங்குறோட சாயந்தரம், அவ்வளோதாங்க இருந்த காலகட்டம் நடிகர்கள். அப்படி இருந்த பொழுது சரி நடிக்கிறேன்னு சொல்லியாச்சு. rajinikanth படம் ஆரம்பிச்சாச்சு. படம் ஆரம்பிச்சு ஒரு 5-6 நாள் படப்பிடிப்பு முடிஞ்சோன்னு rajinikanthக்கு தெரியுது, ஆகா நம்மளை வச்சு செய்கிறாங்க, இது வேலைக்கு ஆகாது இந்த படம் அப்படின்ட்டு. ஆனால் அது யார்கிட்ட சொல்கிறது, பஞ்சனை தான் நடிக்க சொல்லியிருக்காரு. அவருடைய தயாரிப்பு. பஞ்சனை கூப்பிட்டு, இது வந்து ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல, இது எனக்கான படமாக இல்லை அப்படின்னொன்னே பஞ்சனை வந்து ஏன் அப்படின்னு, இல்லை என்னைய வச்சு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த படம் தம்பிக்கு இந்த ஊர், என்னைய வச்சு இந்த படமெல்லாம் இப்படிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மாட்டு வாழை தூக்கி நான் மணி பார்க்குறேன், சாணி வச்சு ராட்டி தட்டுறேன், நீங்கள் ஏதோ காதல் கதை, நீங்கள் மாதவி இருக்காங்க, நீங்கள் அப்பா சண்டை, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நிற்கிற மாதிரி தெரியல, நான் தாங்குவேனா இதுக்கெல்லாம் அப்படின்னோடனே பஞ்சனை சொன்னார் ரஜினி, எல்லா ஹீரோவுக்கும் 2 சண்டை வைக்கிறோம், அதிகபட்சம் 3 சண்டை, நீ ஆக்ஷன் ஹீரோங்கிறனால உனக்கு 5 சண்டை வைக்கிறோம், இப்போவே 5 சண்டை 1984 இப்போவே 5 சண்டைனா அடுத்த 5 வருஷம் கழிச்சு எத்தனை சண்டை போடுவ நீ? 14 ரீலுக்கு 14 சண்டையா? அதனால காமெடி பண்ணு, அதான் நீ தில்லுமுல்லாம் பண்ணல அப்புறம் என்ன அப்படின்னு. இல்லை இல்லை, அது வந்து அமோல் பலேக்கர் நடித்து ஏற்கனவே ஹிந்தியில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுனது, சாருக்காக பாலச்சந்திரன் சாருக்காக பண்ணது, இது அதுவாகவும் இல்லை இதுவாகவும் இல்லை, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு. சரி இந்த படம் ஓடல, என்ன பிரச்சனை ஆகணும், என்ன பிரச்சனை ஆகும், ஒன்றும் ஆகாது அப்படின்னா ரஜினி. யாருக்குப்பா பிரச்சனை? இல்லை உங்களுக்கு தான் பிரச்சனை, நீங்கள் தான் தயாரிப்பாளர், என்னை வச்சு இது எடுக்கிறேங்கிறீங்க, ரைட்டு நான் நட்டப்பட்டுக்கிறேன், நீ இந்த படத்தை நடி, இந்த படம் ஓடும். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் உன்னுடைய கடைசி படம்னு ஒன்று இருக்கும்ல, அது வரைக்கும் உன்னால் காமெடியை விடவே முடியாது, நீ 15 நிமிஷம் காமெடி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்ய வர மாதிரி ஆகிடும், அதனால் நீ இதை நடி அப்படின்னு பஞ்சநாதத்துடைய கட்டாயத்தின் பேரில் rajinikanth நடித்த படம் தான் தம்பிக்கு இந்த ஊர். அது பஞ்சர்நாசலம் என்கிற கதாசிரியர் என்கிற இயக்குனர் என்ன நம்பினாரோ அது அப்படியே திரையில் நடந்தது. அது வரையும் rajinikanth அப்படி ஒரு காமெடி பண்ணி ஸ்லாப்ஸ்டிக் காமெடி பண்ணி பார்த்ததில்லை. இன்னைக்கு வரையும் காமெடியன் மாறலாம், இல்லாமல் போகலாம், ஆனால் rajinikanth 15 நிமிஷம் காமெடி பண்ணி தான் வர்றாரு. அப்போ rajinikanth என்பவர் பஞ்சர்நாசலம் மீது வைத்திருந்த நம்பிக்கை.
பஞ்சாசனத்துக்கு rajinikanth-ஐ பற்றி இருந்த புரிதல் அதுதான் அந்த படத்துக்கு காரணம் அமையுது. இந்த உயிர் தமிழுக்கு அமைந்ததுக்கு காரணம் ஆதம் பாபாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் முதல்ல இருந்து இல்லை இதுதான் அளவு சட்டை, இது போதும், நீங்கள் சீரியஸாக பண்ணுறதெல்லாம் அப்புறமே பண்ணிக்க உங்கள் படத்தில், இதில் வேண்டாம், இது இவ்வளவு போதும் சொல்லுவதற்கு இல்லையா, அது வந்து எப்பொழுதும் எல்லாராலும் ரசிக்கப்படும் வெகுஜனத்தால் அப்படின்னு நம்பினார் ஆதம்பாவா. ஆதம்பாவா தான் அந்த படத்தை விடாமல் நடத்தி கொண்டு வந்து சேர்த்தது. அதனால ஆதம்பாவா இதில் பாராட்டுக்குரியவர். கொஞ்சம் கூடுதலாக பேசிட்டனோ அப்படின்னு அவரே கேட்டு உணர்ந்திருக்கார் அவர், அது தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து இது வந்து லைவ் மீடியா போனதால் எடிட் பண்ண முடியல, படமாக இருக்கிறதுனால திரும்ப திரும்ப பார்த்து எது கூடுதலாக இருக்குன்னு தெரிஞ்சு எடிட் பண்ணி ஒரு அளவான அழகான ரொம்ப அதாவது தன்னை போல ஒரு படம் வாங்கலாம், அது பாட்டு இயல்பாக ஓடி முடிகிற ஒரு படமா அப்படி ஒரு படம். கதாநாயகி மிக அழகான ஒரு கதாநாயகி. எனக்கு இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து நான் படத்தில் பார்த்துக்கிறேன், நேற்று நேரில் பார்க்குறேன். ஒரு ஒப்பனைகள் இல்லாமல் இவ்வளவு இயல்போடு ஒரு கதாநாயகி தமிழுக்கு மீண்டும் வந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி இல்லையா? அவர் ஆதம்பாவா சொன்னது ரொம்ப உண்மை. ரொம்ப இயல்புத்தன்மையோடு ஒருத்தர் இருக்கணும்ல ஒரு மேடையில். அப்படிங்கும்போது அப்படி ஒரு கதாநாயகி, அதுபோல் மிச்சம் நடித்த நடிகர்கள் எல்லாரும் அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பது. இதில் இந்த படம் ரொம்ப ஆதம் பாபாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக அவரே சொன்னார். ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க எங்களை அப்படின்னு. அதெல்லாம் அப்படித்தான் எல்லா காலகட்டத்தில் எல்லாரும் செஞ்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த படம் வெற்றிகரமாக ஓடி அடுத்த படத்துக்கு மட்டும் உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்கல்ல, அவ்வளோதான். அன்றைக்கி ஒரு புது எதிரி இருப்பான், அவ்வளோதான். எதிரி மாறிக்கிட்டே இருப்பானே ஒழிய வேண்டாம்னு நினைக்கிறவன் வந்து மாறிட்டே இருப்பானே ஒழிய, வேணும்னு நினைக்கிற மாறிக்கிட்டே இருப்பானே ஒழிய, அது ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி நீ வந்து சாதாரணமாக 1000 ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தனுக்கு 100 ரூபா பிரச்சனை, சரியா? நீங்கள் வரும்போதே ஆஃபீஸ் போட்டு வந்தவர், அசிஸ்டன்ட் டேரக்டர் முடியலன்னு டேரக்டர் வர்றீங்க, அவ்வளோதான். லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு 10,000 ரூபா பிரச்சனை, கோடி ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு லட்ச ரூபா பிரச்சனை, 100 கோடி ரூபா வச்சிருக்கவனுக்கு 10 கோடி ரூபா பிரச்சனைன்னு பிரச்சனை அதே தான், அது மாறிக்கிட்டே தான் இருக்க போகுது. நீங்கள் வந்து எனக்கு காசி ஆனந்தனுடைய கதை, காசி ஆனந்தன் கதைகள் ஒரு புத்தகம் இருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வந்து பிரட்டுற புத்தகங்களில் அது ஒரு புத்தகம். அது வந்து காலையில் வந்து சூரியன் உதிக்கும், சூரியன் உதிச்சா சேவல் கூவும், சேவல் கூவுனா சூரியன் மகிழ்ந்து தன்னுடைய வருகையை சேவல் வரவேற்குது அப்படின்னு நினச்சாக்க மகிழும். மாலை மங்கும், மேற்கு நோக்கி சூரியன் கவிழும், ஆனால் கூவுறதுக்கு சேவல் வராது. மனம் நொந்து சூரியன் சொல்லும், எழும்போது வருகிறவனெல்லாம் விழும்போது வருவதில்லை அப்படிங்க. அப்படி அந்த புத்தகம் பூரா ரெண்டு ரெண்டு வரி எழுதியிருப்பார் காசியானந்தன். ஒரு 4 வரி கதை, 2 வரி, அவ்வளோதான் இருக்கும் அதில். அது நண்டு கடற்கரையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடுனா பின்னாடி நண்டின் கால் தடம் தெரியும். அந்த கால் தடத்தை தெரிவதற்குள் அலை வந்து அழிக்கும். நண்டுக்கு பெரிய கோவம் இருக்கும் அலையை பார்த்து. அது என்னோட அடையாளம் இல்லையா, அதை நான் விட்டு வர்றேன், அதுக்குள்ளே இது வந்து என்னை அழிக்குதே அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து நண்டு பிடிக்க நரி வரும். நரி வந்தால் நண்டின் கால் தடம் தேடும். தேடுனா எங்கேயுமே இருக்காது, அலை அழிச்சிருக்கும். அழிச்சிருக்கும் போது காசியானந்தன் கடைசியில் முடிப்பார், முன்பே காப்பான் அன்பே நட்பு அப்படின்னு.